ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். அதை உங்களோட எப்படி செய்யுதுன்னு ஷேர் பண்ணிக்க போகிறேன். பெப்பர் சிக்கன்னா ரொம்ப ட்ரையாக இல்லாமல் செமி கிரேவியாக சப்பாத்தியோடு சாப்பிட்ற மாதிரியும் நம்ம அதை தயார் பண்ணிக்க போகிறோம். அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ இது முக்கால் கிலோ சிக்கன். இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் துண்டு பண்ணி வச்சுக்கோங்க, பெரிய வெங்காயம். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருஞ்சீரகம், சீரகம். அதுக்கப்புறம் இது வந்து நாங்கள் வீட்டிலையே பெப்பர் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் பண்ணால் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்கிற தூளை கூட பெப்பர் தூள் வாங்கி வச்சுக்கலாம். இதில் நம்ம வீட்டு தூளே நாங்கள் சேர்க்க போகிறதில்ல, வெறும் சிக்கன் மசாலா தான். இதில் நம்ம நிறையா லவங்கம், பட்டை இதெல்லாம் சேர்ப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நாங்கள் எதுவும் சேர்க்கல. ஏன்னா எல்லாமே இதில் இருக்கிறதுனால நாங்கள் இதுவே போதுமானதுன்னு இந்த தூளே பயன்படுத்திக்குவோம். இது வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு, காரத்துக்கும் கொஞ்சம் அதிக காரம் இருக்காது, கொஞ்சம் கலருக்கு இருக்குது. இது உப்பு, எண்ணெய், சமையல் எண்ணெய், மஞ்சத்தூள். இது நான் கல் உப்பு எப்பயுமே குக்காகிற சமையலில் கல் உப்பு சேர்ப்பேன். உடனே கரையணும் சேர்த்துக்க வேண்டிய இதில் நான் தூள் உப்பு சேர்ப்பேன். இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ வாணலியை அடுப்பில் நல்லா காய வச்சாச்சு. காய வச்சுட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் இதில் நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன். சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தீயை ஏற்றி கொஞ்சம் எண்ணெய் காயிற வரைக்கும் பார்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதும் நான் இந்த சீரகம், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் ரெண்டுமே போடுவேன் தாளிப்புக்காக. எண்ணெய் காஞ்சதும் ஒரு லிமிட் தான், நீங்கள் எப்படி இப்படி ஓரளவுக்கு. சீரகம் ரொம்ப நேரம்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. பெருஞ்சீரகம் இப்படி முழு பெருஞ்சீரகம் இப்படி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் தீஞ்சி போகாத அளவுக்கு சரியான அளவில் நமக்கு பொரியணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோம். தீ குறைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப படபடன்னு அடிக்குதுன்னா எண்ணெய் தீயை குறைச்சிக்கலாம்.
இப்போது வெங்காயம் நான் தள்ளிக்கிறேன். வெங்காயத்தை பொன்னிறமாக நம்ம வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வதக்கிக்கணும். அதிக எண்ணெய் இந்த சிக்கன் இதுக்கு நமக்கு தேவைப்படாது. ஏன்னா கறியிலே நமக்கு ஒரு ஆயில் ஒன்று அது வரும். அதுக்காக எண்ணெயை நம்ம நிறையா ஊற்றிட்டோம்னா கிட்டத்தட்ட அது வந்து எண்ணெய் டேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கும். நமக்கு சிக்கன் டேஸ்ட்டு வந்து ரொம்ப கம்மியாக போயிடும், டவுன் ஆகிடும் டேஸ்ட்டு. அதனால் நம்ம சமைக்கிற எண்ணெயை குறவாக வச்சுக்கலாம். அதாவது இதுக்கு மேலே வெங்காயத்துக்கு மேலே எண்ணெய் வந்து மிதங்குற மாதிரிலாம் போட வேணாம். நம்ம இதை பொன்னிறமாக வறுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் நமக்கு பொன்னிறமாக நம்ம வதக்கிட்டோம். இந்த வெங்காயம் வதக்கிறது நம்ம பொன்னிறமாக வதக்கிறத கரெக்டாக பண்ணிக்கணும். ரொம்ப ஓவர் குக்கும் பண்ணக்கூடாது. கொஞ்சம் முன்னாடியே அவசரத்துக்காக ஒரு ஆஃப் குக்கும் பண்ணிடக்கூடாது. இந்த டேஸ்ட்டுமே நமக்கு பெப்பர் சிக்கனில், நம்மளுடைய செமி கிரேவி பெப்பர் சிக்கனில் ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸு. இப்போ நம்ம இந்த நேரத்தில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு உங்களுக்கு விருப்பமான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு, ஒரு ஒரு முழு நீள துண்டு இஞ்சி பேஸ்ட் பண்ணுது. எல்லோரும் ஆயில் காய வச்சோன்னே இந்த சந்தேகம் உங்களுக்கு பார்க்கும்போதே வரலாம். ஆயில் காய வச்சதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவாங்க. நாங்கள் அது மாதிரி போட மாட்டோம். ஏன்னா அதுலேயே ஒட்டிக்கும். அது வந்து நமக்கு ரொம்ப சமைக்கும்போது அந்த இது நமக்கு ரொம்ப நல்லா இருக்காது. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு கடைசியாக கட்டி கட்டியாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்துக்கு அப்புறம் நீங்கள் அது கூட போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அந்த ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு ஒரு நிமிஷத்தில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட நல்லா இதுவாகிடுச்சு. அதிகமாக நமக்கு ஒட்டாது பாத்திரத்தில். இப்போ நம்ம தக்காளியை இது கூட போட்டுக்கிறோம். அதாவது வெங்காயத்தோட அளவு அதிகமாக இருக்கணும். நமக்கு இந்த டிஷ்ஷுக்கு தக்காளியோடைய அளவு ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. இப்போ தக்காளி இது கூட கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அதுக்கப்புறம் தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடைய அளவு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், தக்காளி அளவு கம்மியாகவே இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தக்காளி ஓரளவுக்கு இது கூட சேர்ந்து வந்துடுச்சு.
இந்த நேரத்தில் நம்ம நம்ம சேர்க்க வேண்டிய தூளை சேர்த்துக்கலாம். அதாவது சிக்கன் மசாலா தூள் மட்டும்தான், நான் மற்றதெல்லாம் எதுவும் நான் இதில் இதில் கலக்கலை. லவங்கம் பட்டை எதுவுமே போடல. இதெல்லாம் வந்து இதில் எல்லாமே இதில் இருக்கிறதுனால நான் இதை மட்டும்தான் சேர்க்குறேன். இது வந்து பாதி பாக்கெட் இருக்குது, ஐம்பது கிராம். நீங்கள் நான் முக்கால் கிலோவுக்கு ஐம்பது கிராமும் கொட்ட போகிறதில்ல, கொஞ்சம் தான் கொட்டுவேன். நீங்கள் உங்களுக்கு அதே போல் பார்த்துங்க. நான் எடுத்துக்கினேன், இதை எடுத்துட்டேன். ஐம்பது கிராமில் இருபத்தஞ்சி கூட போடல, அதுக்கும் கம்மி தான். ஏன்னா நம்மளுக்கு காரத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, ரெண்டு பச்சை மிளகா இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு பெப்பர் தூள் வேறு நம்ம போட போகிறோம். அதனால் கொஞ்சம் அளவாகவே இந்த காரத்தெல்லாம் நீங்கள் அளவாக சேர்த்துக்குங்க. பெப்பர் காரத்தையும் மனசில் வச்சுங்க. கடைசியாக நமக்கு பெப்பர் காரம் அதில் சேரணும். இப்போ வந்து இது காஷ்மீர் சில்லி பவுட்ரு நான் கொஞ்சோண்டு தான் சேர்க்குறேன், நிறையா சேர்க்கல, கொஞ்சோண்டு தான் சேர்க்குறேன். சும்மா கொஞ்சம் தீ ஏற்றிக்கங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வதக்கும்போது இப்படி பிடிச்சிக்கிட்டு வருதுன்னா நீங்கள் லைட்டாக இந்த ஸ்டேஜில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிக்கலாம், தப்பு இல்லை. லைட்டாக தெளித்து நீங்கள் இதை இது பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிக்கலாம், தப்பாகாது. இப்போ நம்ம போட்ட மசாலா தூள்லாம் இதில் நல்லா கலந்துடுச்சு. அதுக்கடுத்து நம்ம தயாராக வச்சுருக்க சிக்கனை இதில் நம்ம சேர்க்குறோம். சிக்கன் ரொம்ப சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன். நான் தண்ணி எதுவும் போடல, சும்மா தெளித்தேன், அது அடியில் ஒட்டாமல் இருக்க அந்த வதக்கும்போது. இதையும் நீங்கள் அது மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இந்த கறியிலேருந்து கொஞ்சம் தண்ணி நமக்கு அப்படியே நமக்கு விடும், வதக்கும் போதே அது வெளிப்படும் தண்ணி பாத்திரத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி நாம் இப்போ அதில் தண்ணி சேர்த்து மூடணும். இப்போதைக்கு நம்ம இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு சிம்மில் லைட்டாக வச்சுட்டு, லைட் சிம்மில் வச்சுட்டு இந்த தட்டு போட்டு இப்படி மூடி வைப்போம் கொஞ்ச நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு திறந்துக்குவோம். பார்த்திங்களா, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காமலே அந்த லோ ஃப்ளேமில் ஃப்ளேம் நமக்கு அது தண்ணி ஊறுது பாருங்கள். நம்ம கறியை கழுவுன தண்ணி அது அதில் இருக்கும். நம்ம புழிஞ்சிட்டுலாம் போட மாட்டோம் எப்பயுமே. அந்த தண்ணியே இது வருது பாருங்கள். அதனால் நம்ம தண்ணி புதுசாக சேர்க்க வேண்டியது இல்லை. தேவைப்பட்டால் தான் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை நாங்கள் ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாமான்னா அது உங்கள் சாய்ஸ் தான். இது எங்களுக்கு வந்து தண்ணி வந்து இது விடுறதுனால நாங்கள் வேறு புதுசாக தண்ணி சேர்த்துக்க மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட சொல்ல கொஞ்சம் சாரி, முன்னாடியே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் மூடி இருக்கணும். நான் வந்து இந்த நேரத்தில் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் எனக்கு அந்த முன்னாடி இதுலேயே நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. இந்த நேரத்துலேயே சேர்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை. நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நமக்கு குக் ஆக போகுது. உப்பு சேர்க்க வேண்டிய நேரம் இது. கறி போடும்போதே நீங்கள் சேர்த்துருக்கணும். சாரி, நான் அதை உடனே காட்ட மறந்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு அந்த உப்பு சேர்த்து ஒரு ஒரு தரம் நம்ம இதை கொஞ்சம் விரட்டி விட்டு மறுபடியும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி வச்சு மறுபடியும் நம்ம கொஞ்சம் நேரம் குக் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பெப்பர் தூள் சேர்க்குற டைமு இந்த இடத்த நீங்கள் பார்த்து எடுக்கும்போது எடுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம பெப்பர் தூள் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நம்ம அதை மறுபடியும் மூட மூடி வைக்கணும். இப்போ நம்ம பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்து பார்த்து கவனமாக உங்களுக்கு தேவையான அளவு தூவிக்கலாம். இந்த அளவு நான் தூவிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு உள்ள காரம் புரியுது. இதில் பெப்பர் தான் மெயினாக இருக்கும். நம்மளுக்கு வந்து காரத்தூள் இதெல்லாம் வந்து மெயினாக தெரியாது. பெப்பர் வாசனைக்கே கம கமன்னு இறங்கிடும். இந்த கறியெலாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம மூடி வச்சு வேக வச்சாலே வெந்துடும். தண்ணி தான் ஊற்றி கொதிக்க வச்சு வேக வைக்கணும்னு கிடையாது. இதை பாருங்கள், வெந்திருக்குது. அப்படியே எலும்பு அந்த இதுவுமே நமக்கு த கறி தனியாக எலும்பு தனியாக கழட்டிட்டு கூட வரும். நமக்கு இந்த இந்த அளவு பதத்தில் பெப்பர் போட்டு தூவி நம்ம மூடி வைக்கிறோம். ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை சாப்பிட எடுத்துக்கிறோம். நம்ம பெப்பர் தூள் போட்டு ஒரு நிமிஷம் ஆகுது. பார்த்தீங்களா? நமக்கு சப்பாத்திக்கு கிரேவி மாதிரி தொட்டுன்னு சாப்பிட இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஃப்ரைடாக வேணும்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும் செமி கிரேவி. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டுக்கிட்டு கொத்தமல்லி இலைகளை போட்டுக்கிட்டு அடுப்பை நிறுத்திடுவோம். இந்த ஸ்டேஜில் நான் பிளேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுப்பை நிறுத்திட்டேன். நம்ம பிளேட்டில் சாப்பிட போகிறத நம்ம இப்போ சமைச்சதை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு நான் சப்பாத்தி செய்கிறது எப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் கொத்தமல்லி தழையை இதுக்கு மேலே லைட்டாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends. Friends, உங்களுக்கு காட்டுறது மட்டுமே செய்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஷேர் பண்ணிக்கிறது செய்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends, thank you so much.